Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பதிவு என்னவென்றால், வளைகாப்பு செய்ய உகந்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மிகவும் தமிழ்நாட்டில் பிரபலமான சடங்குகளில் வளைகாப்பு அல்லது சீமந்தமும் முக்கியமானதாகும். சில கர்ப்பிணிகள் வீட்டில் ஏழாவது மாதத்திலும் சிலர் ஒன்பதாவது மாதத்தில் வீட்டில் வளையல் அணிவார்கள். சீமந்தம் செய்யும் பொழுது அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள் அனைவரையும் அழைத்து ஐந்து அல்லது ஏழு வகையான உணவு பரிமாறி கர்ப்பிணியை ஆசீர்வதிப்பார்கள். இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு செய்ய சிறந்த நாள் மற்றும் சிறந்த மாதம் எப்போது என்பதை அறிந்து கொள்ளலாம். வளைகாப்பு என்றால் என்ன? வளையல் அணிவிக்கும் வைபவம் நடந்தால் கருவுற்றிருக்கும் பெண்களுக்கு உள்ளத்தில் தைரியம் உண்டாகும். கர்ப்பிணி பெண்ணின் வளைகாப்பு விழாவில் கையில் வேப்பிலை கட்டுவார்கள். வேம்பு ஒரு கிருமி நாசினியாகும். இது அனைத்து வகையான நோய்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கிறது. கருவில் இருக்கும் குழந்தையை பாதுகாப்பாக வைத்திருக்க இதுவே காரணம். அனைத்து பெண்களும் கர்ப்பிணி பெண்ணுக்கு வளையல் அணிவார்கள். கையில் அணியும் வளையலை உடைந்து போகாமல் நிதானமாக பார்த்து கொள்ள வேண்டும். கையில் வளையல் அணிவதன் நோக்கம் கர்ப்பிணிகள் எந்த செயலையும் அவசரப்படாமல் பொறுமையாக செய்ய வேண்டும் என்பதே. இந்த வளைகாப்பு என்பது இன்றும் பாரம்பரியமாக கொண்டாடப்படுகிறது. வளைகாப்பு சாப்பாடு அல்லது ஐந்து அல்லது ஏழு வகையான வளைகாப்பு சாதங்கள் செய்வார்கள். அவையாவன: சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாதம், தேங்காய் சாதம், சாம்பார் சாதம் ஆகும். கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு செய்ய தேவையான பொருட்கள்: இரண்டு குத்து விளக்கு, பழ வகைகள், நறுமணம் உள்ள மலர்கள், இனிப்புகள், கண்ணாடி வளையல், மஞ்சள், குங்குமம், ஏழு வகை சாதம். வளைகாப்பு செய்ய உகந்த நட்சத்திரம்: அஸ்தம், பரணி, ஆயில்யம், திருவாதிரை, பூசம், ரோகிணி, மகம், பூரம், அஸ்வினி, சுவாதி, திருவோணம், கேட்டை, மூலம், பூராடம், அனுஷம், ரேவதி, உத்திரட்டாதி, சதயம். வளர்பிறை காலங்களில் மேற்கண்ட நட்சத்திர நாட்களில் சீமந்தம் செய்வது மங்களகரமானது.
தேய்பிறையில் வளைகாப்பு செய்யலாமா? சுப நாட்களாக இருக்கும் பட்சத்தில் தேய்பிறையில் வளைகாப்பு நடத்தலாம். பங்குனி மாதம் வளைகாப்பு நடத்தலாமா? பங்குனி மாதம் வளைகாப்பு நடத்தலாம். மார்கழி மாதம் வளைகாப்பு நடத்தலாமா? கோவிலில் வளைகாப்பு நடத்தலாமா? கோவிலில் வளைகாப்பு நடத்தலாம். மார்கழி மாதத்து மாதத்திலும் நடத்தலாம். ஆடி மாதத்தில் வளைகாப்பு நடத்தலாமா? ஆகிய மாதம் ஆடி மாதமாக இருக்கும் பட்சத்தில் வளைகாப்பு வைக்கலாம். இல்லையெனில் போர்க்காலம் முடிந்த பிறகு நடத்தி கொள்ளலாம். புரட்டாசி மாதத்தில் வளைகாப்பு வைக்கலாமா? கருவுற்ற பெண்ணின் ஒற்றைப்படை மாதமாக புரட்டாசி மாதம் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக வளைகாப்பு வைக்கலாம். வளைகாப்பு அதாவது நான்கு மாதம் முடிந்து
நான்கு மாதம் முடிந்துவிட்டது. ஏப்ரல் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரை எந்த நாட்கள் நன்றாக இருக்கிறது என்பதை பார்க்கலாம்.
ஏப்ரல் நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை, பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நன்றாக உள்ளது. எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை, முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை பதினேழு செவ்வாய்க்கிழமை. இது மே மாதம் ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, ஒம்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை இருபத்தாறு வியாழக்கிழமை, பன்னெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை இருபத்தி ஒம்பது ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி பதினஞ்சு செவ்வாய்க்கிழமை. ஜூன் மாதம் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை, பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி இரண்டு தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி மூன்று ஆறு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முடிந்துவிட்டது. அடுத்தது ஜூலை மாதம். ஜூலை மாதத்தில் நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி இருபது வியாழக்கிழமை, ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை, பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை, முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஜூ ஆகஸ்ட் மாதம் எட்டாம் மாதம் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை, பதினைந்து ஐ எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி முப்பது வியாழக்கிழமை, இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி பதினொன்று செவ்வாய்க்கிழமை, இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை. செப்டம்பர் மாதம் மூன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை,
ஐந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி இருபதாம் தேதி வியாழக்கிழமை. பதினைந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி பத்து வியாழக்கிழமை. பத்தாம் மாதம் மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி பதினேழு வியாழக்கிழமை. பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி இருபத்தொம்போது செவ்வாய்க்கிழமை. இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஏழு பதினொன்றாம் மாதம் அதாவது நவம்பர் மாதம் ஐப்பசி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை. பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை செவ்வாய்க்கிழமை. இருபத்தி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை. இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை. இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை செவ்வாய்க்கிழமை. டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் மாதம் மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை இருபதாம் தேதி வியாழக்கிழமை. பதினேழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி ஏழாம் தேதி ஞாயிற்று. முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி பதினாறு செவ்வாய்க்கிழமை. இதுதான் மாதத்தில், அதாவது ஏப்ரல் மாதம் டிசம்பர் மாதம் வரை செய்ய வளைகாப்பு செய்ய உகந்த நாட்கள். சீமந்தம் என்பது குழந்தையின் பிறப்புக்கு பிறகு நடத்தப்படும் ஒரு சிறப்பு நிகழ்வு ஆகும். இது குழந்தையின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை பாதுகாக்கவும் குடும்பத்தில் புதிய உறுப்பினரின் வருகையை கொண்டாடவும் நடத்தப்படுகிறது. சீமந்தம் செய்ய சிறந்த கிழமைகள் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகும். இந்த தேதிகளில் சீமந்தம் செய்வது குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்று நம்பப்படுகிறது. இதுதான் வளைகாப்புக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.